எம்ஜிஆரை விமர்சித்த ஆ ராசாவை கடுமையாக விமர்சித்தார் எடப்பாடி பழனிசாமி. மறைந்த தமிழ்நாடு முதலமைச்சரும் அதிமுக நிறுவனருமான எம்ஜிஆரை விமர்சித்து பேசிய திமுக எம்பி ஆ ராசாவுக்கு எடப்பாடி பழனிசாமி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். திமுக எம்பியும் மூத்த தலைவருமான ஆ ராசா தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரை லூசு என்று விமர்சித்து பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் தற்போது அதிக அளவில் பகிரப்பட்டு வருகிறது. இது அதிமுகவினரையும் எம்ஜிஆர் ரசிகர்களையும் கொந்தளிப்படைய வைத்திருக்கிறது. இந்த நிலையில் ஆ ராசா பேச்சுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இருந்தாலும் மறைந்தாலும் இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் என்றும் இன்றும் மக்கள் மனங்களில் இதய தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் குறித்து திமுகவின் பாராளுமன்ற உறுப்பினர் ஆண்டிமுத்து ராசாவின் தரம் தாழ்ந்த பேச்சு கடும் கண்டனத்திற்குரியது. மறைந்த தலைவர்கள் குறித்து அவதூறாக பேசி ஆதாயம் தேடிக்கொள்ள நினைப்பதுதான் சுயநலவாதி ஆண்டிமுத்து ராசாவின் வாடிக்கை. அவர் பேசிய பாணியில் அவரை போல் அல்லாமல் பல வரலாற்று உண்மைகளை பேச எங்களுக்கும் தெரியும். என்றாலும் தரம் தாழ்ந்து திமுக அளவிற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் தரம் தாழாது. இந்த வீடியோ திமுக ஆட்சியில் எனது தலைமையிலான கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட பல்வேறு திட்டங்களுக்கு கருணாநிதி அவர்களின் பெயரை ஸ்டிக்கர் ஒட்டியும் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தியும் கழகத்தின் இதய தெய்வங்களான புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மா ஆகியோரின் புகழுக்கு இணையாக கருணாநிதியின் பெயரை என்ன முயற்சித்தும் உயர்த்த முடியவில்லை என்ற ஆற்றாமையில்தான் ஆண்டிமுத்து ராசா போன்றோர் இது போன்ற அவதூறு கருத்துக்களை பேசுவதாக நான் கருதுகிறேன். வரலாறு நெடுக எங்கள் இதய தெய்வங்களை பிம்மச் சிறையிட திமுகவினர் மேற்கொள்ளும் முயற்சிகள் அனைத்தும் மக்கள் மன்றத்திலும் படுதோல்வியை சந்தித்துள்ளன. அதே போல இனிவரும் காலங்களிலும் திமுகவினர் தலைகீழாக நின்று தண்ணீர் குடித்தாலும் மக்கள் மனங்களில் வாழும் இதய தெய்வங்களின் புகழை எல்லளவும் குறைக்க முடியாது. வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் ஆண்டிமுத்து ராசாவிற்கு மக்கள் தகுந்த பதிலடி கொடுப்பார்கள். கல்லை வடித்தால் அது வெறும் சிலை, அதை மக்கள் தொழுதால் மட்டுமே தெய்வம் என கடுமையாக விமர்சித்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி.